இப்படி செய்ய இட்லி மாவு இருந்தால் மட்டும் போதுமா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள். வாங்க, ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணலை. 2 கப்பு இட்லி மாவை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவாக சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது கப்பு மாவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபேன் ஹீட் ஆகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க. ஃபேன் நல்லா ஹீட் ஆனோடனே சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் கலந்து விடணும். இந்த மாவு நமக்கு இறுகி வரணும். கெட்டியான இட்லி மாவாக தான் நம்ம சேர்த்துருக்குறோம். இருந்தாலும் கொஞ்சம் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் நமக்கு வற்றணும். அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறோம். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷமாக நான் சிம்மில் வச்சுட்டு கலரி விட்டேன். மாவில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் எல்லாமே வற்றிட்டு மாவு நல்லா இறுக்கமாக இருக்குது. இந்த பதத்துக்கு நமக்கு வந்தால் போதும். இப்போ இதை நல்லா ஆற விடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கோங்க. ரெடி பண்ண மாவை நான் பவுலில் மாற்றிட்டேங்க. நல்லா நமக்கு சூடு ஆறணும், அதுக்காக தான் நான் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் சீரக பொடி சேர்த்துக்கிறேன். சீரக பொடி வேணும்னா கொஞ்சமாக ஓமம் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் எடுக்கிற மாவை பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால இட்லி மாவுக்கு நம்ம சேர்க்க வேண்டாம். எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடிய மாவுக்காக 1/4 டீஸ்பூன் நான் சேர்க்குறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு 2-3 பிஞ்சு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை நல்லா நொறுங்க பொடிசாக நறுக்கிடுங்க, அதை சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம கடலை மாவு சேர்க்க போகிறோம். நான் இட்லி மாவு எடுத்த அதே கப்பில் ஒரு அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவு வேண்டாம்னா நீங்கள் பொட்டுக்கடலையை அரைச்ச மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மொத்தம் நான் சேர்க்கலை. கொஞ்சம் சேர்த்துட்டு பிசைஞ்சிட்டு அது ஈரப்பதத்தை பொறுத்து நம்ம எக்ஸ்ட்ராவாக தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இதில் ஈரப்பதம் இப்போ அதிகமாக தெரியுதுங்க. இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டக்கூடாது. அதனால் எடுத்த மீதம் இருக்கிற மாவையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். மொத்தம் அரை கப்பு கடலை மாவு சேர்க்குறேன். அதாவது எந்த கப்பில் இட்லி மாவு சேர்க்குறோமோ அதே கப்பில் நம்ம 2 கப்பு இட்லி மாவு எடுத்தோம், அரை கப்பு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை எள்ளு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்க்குறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கைகளை வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஸ்பூன் வச்சு கலந்துட்டு அப்புறம் வேணால் நம்ம கைகளை வச்சு கலந்துக்கலாம்.
சூடு ஆறுற வரைக்கும் இந்த மாதிரி ஸ்பூனில் கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கைகளை வச்சு கலந்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மிக்சிங் கொடுத்துட்டோம். லைட்டாக ஒரு மிக்சிங் பண்ணால் போதும். மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், இப்படி கையில் எடுக்கும்படி இருக்கணும். அதே சமயம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த பதத்தில் பிசைஞ்சுக்கோங்க. இதை பிழியறதுக்காக நான் ரிப்பன் அச்சு தாங்க எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அச்சு வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். இதில் லைட்டாக உள்ளே அப்படியே எண்ணெய் தடவி விட்டுடுங்க. நாம் ரெடி பண்ண மாவுலேருந்து இதில் எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் கேட்பீங்க, எதுக்கு இட்லி மாவில் தான் செய்யணுமா, நார்மலாக அரிசி மாவில் செய்ய முடியாதான்னு. அரிசி மாவில் செய்ய முடியும். ஆனால் எல்லார் வீட்லேயும் இட்லி மாவு இருக்கும். அரிசி மாவு எப்போவுமே இருக்குமான்னு சொல்ல முடியாது. சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணணும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி இட்லி மாவு வச்சு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, வெந்தயம் போட்டு அரைச்சா கசக்குமான்னு. கசப்புலாம் எதுவுமே இருக்காதுங்க. இப்போ இதில் எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு நான் போட்டுட்டேன். இப்போ நான் மூடி போட்டு விட்டுறேன். இப்போ நான் மூடி டைட்டாக போட்டுட்டேங்க. இப்போ நான் ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பேட்டர்னில் வரும். கோடு போட்டால் மாதிரி வருது பாருங்கள். அதில் முள்ளு முள்ளாக இருக்கிறதுனால நமக்கு இந்த கோடு வரும். இதை நம்ம இப்படியே பிழியலாம். இல்லை இதில் இன்னொரு பேட்டர்ன் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை இப்படி நீங்கள் ரோல் பண்ணியும் செய்யலாம். இதெல்லாம் வந்து நம்மளோட விருப்பம்தான். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்காங்க. எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன துண்டாக அப்படியே கட் பண்ணி விட்டுக்கிறேன். இல்லைனா ஒன்று மேலே ஒன்று அப்படியே விழுந்துடும். எண்ணெய் சூடான உடனே மிதமான தீயில வச்சுருங்க. இப்போ நாம் பெரட்டி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2 தடவை திருப்பி விட்டேங்க. நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நாம் எடுத்துடலாம். நான் எண்ணெய் வடியறதுக்காக வழக்கரண்டிக்கு மாற்றிக்கிறேன். எண்ணெய் வடிய விட்டுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றணும். இப்போ எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சுங்க. நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் நான் இதே மாதிரி தான் பொரிச்சு எடுக்க போகிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு அருமையான ஸ்நாக்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நான் ரிப்பன் டைப்பில் புரிஞ்சிருக்கனால ரிப்பன் முறுக்குன்னு சொல்கிறேன். இது ரிப்பன் பகோடான்னு சொல்லுவாங்க, ஓலை பகோடான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பல பேர் இருக்குங்க. இட்லி மாவு வச்சு நல்லா எள்ளுலாம் சேர்த்து பாருங்கள், அவ்வளோ முறுமுறுப்பாக செஞ்சுருக்கோம். கூட கொஞ்சமாக நான் கருவேப்பிலையை பொரித்து போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு விருப்பம்தான், விருப்பம் இருந்தால் செஞ்சுக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி உடையுது பாருங்கள். நல்லா பவுடர் மாதிரி உடையுது பாருங்கள். அவ்வளோ முறுமுறுப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம். அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வத்துறதுக்காக தான் நம்ம பேனில் போட்டு கிளறி எடுத்தோம். மற்றபடி மிக்சிங்லாம் ரொம்ப சுலபமாக பண்ணிவிட்டு ஈஸியாக பிழிஞ்சு எடுத்துடலாம். டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.